வணக்கம் நேயர்களே, welcome to A Q S E Group. பத்தொம்போது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபதுக்கான நிலக்கடலை மற்றும் எள்ளின் கொள்முதல் விலை நிலவரத்தை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். கொளத்தூரில் அறுபத்தி ரெண்டு ரூபாய்க்கும், கள்ளக்குறிச்சியில் எண்பது ரூபாய் தொண்ணூத்தொன்பது காசுகளுக்கும், திண்டிவனத்தில் எண்பது ரூபாய் இருபத்தி நான்கு காசுகளுக்கும் அதிகபட்சமாக கொள்முதலாகியிருக்கிறது. செய்யாறில் எண்பத்தி ரெண்டு ரூபாய் முப்பத்தி ஆறு காசுகளுக்கும், cuddalore இல் எண்பத்தி ரெண்டு ரூபாய் இருபத்தி நான்கு காசுகளுக்கும், குறிஞ்சிப்பாடியில் எண்பத்தி ரெண்டு ரூபாய் அறுபத்தி ஒரு காசுகளுக்கும் கொள்முதலாகியிருக்கிறது. சேத்பட்டில் எழுபத்தி ஒன்பது ரூபாய் எழுபத்தி ஒன்பது காசுகளுக்கும், சேவூரில் அறுபத்தி ஒரு ரூபாய் இருபது காசுகளுக்கும், உளுந்தூர்பேட்டையில் அறுபத்தி ஆறு ரூபாய் இருபத்தி ஆறு காசுகளுக்கும் கொள்முதலாகியிருக்கிறது. வேலூரில் எண்பத்தி ஏழு ரூபாய் எண்பத்தி ஒரு காசுகளுக்கும், விருதாச்சலத்தில் எண்பத்தி மூன்று ரூபாய் எண்பத்தி ஏழு காசுகளுக்கும், கீழ்பெண்ணாத்தூரில் எண்பது ரூபாய் அறுபத்தைந்து காசுகளுக்கும் கொள்முதலாகியிருக்கிறது. திருக்கோவிலூரில் எண்பத்தி ரெண்டு ரூபாய் அறுபத்தி நான்கு காசுகளுக்கும், அவலூர்பேட்டையில் எண்பத்தி ஒரு ரூபாய் பதினோரு காசுகளுக்கும், jayankondam த்தில் எண்பத்தி ஒரு ரூபாய் முப்பத்தி எட்டு காசுகளுக்கும் கொள்முதலாகியிருக்கிறது. பண்ருட்டியில் எண்பத்தி மூன்று ரூபாய் பதினான்கு காசுகளுக்கும், தாத்தையங்கார்பேட்டையில் ஐம்பத்தி ஆறு ரூபாய்க்கும், விக்கிரவாண்டியில் அறுபது ரூபாய் முப்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக கொள்முதலாகியிருக்கிறது. ஸ்ரீமுஷ்ணத்தில் எழுபத்தி மூன்று ரூபாய் ஐம்பத்தோரு காசுகளுக்கும், villupuram த்தில் எழுபத்தி ஐந்து ரூபாய் எழுபத்தி மூணு காசுகளுக்கும், துறையூரில் ஐம்பத்தி ஆறு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக கொள்முதலாகியிருக்கிறது. அடுத்ததாக பத்தொன்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபதுக்கான எள் கொள்முதல் விலை நிலவரத்தை பார்க்கலாம். villupuram த்தில் நூற்றி ரெண்டு ரூபாய் பதினோரு காசுகளுக்கும், சின்ன சேலத்தில் தொண்ணூற்றி நான்கு ரூபாய் தொண்ணூத்தொன்பது காசுகளுக்கும், சங்கராபுரத்தில் தொண்ணூற்றி ஆறு ரூபாய் நாற்பத்தோரு காசுகளுக்கும் அதிகபட்சமாக கொள்முதலாகியிருக்கிறது. மேலூரில் தொண்ணூத்தெட்டு ரூபாய் இருபத்தைந்து காசுகளுக்கும், தியாகதுர்கத்தில் நூற்றி ஐந்து ரூபாய் இருபத்தைந்து காசுகளுக்கும், திண்டிவனத்தில் நூறு ரூபாய் இருபத்தி மூன்று காசுகளுக்கும் அதிகபட்சமாக கொள்முதலாகியிருக்கிறது. விக்கிரவாண்டியில் தொண்ணூற்றி ரெண்டு ரூபாய் அறுபத்தோரு காசுகளுக்கும், jayankondam த்தில் நூற்றி பதினோரு ரூபாய் பதினோரு காசுகளுக்கும், செஞ்சியில் தொண்ணூற்றி ரெண்டு ரூபாய் பதினோரு காசுகளுக்கும் கொள்முதலாகியிருக்கிறது. விருதாச்சலத்தில் நூற்றி மூன்று ரூபாய் இருபத்தி நான்கு காசுகளுக்கும், கள்ளக்குறிச்சியில் நூறு ரூபாய் இருபத்தி மூணு காசுகளுக்கும், வேலூரில் நூற்றி பன்னெண்டு ரூபாய் அறுபத்தி ஒரு காசுகளுக்கும் கொள்முதலாகியிருக்கிறது. திருக்கோவிலூரில் நூற்றி ரெண்டு ரூபாய் எண்பது காசுகளுக்கும், பண்ருட்டியில் தொண்ணூற்றி எட்டு ரூபாய் எழுபத்தைந்து காசுகளுக்கும், அரியலூரில் எண்பத்தி எட்டு ரூபாய் எழுபத்தைந்து காசுகளுக்கும் கொள்முதலாகியிருக்கிறது. கீழ்பெண்ணாத்தூரில் எண்பத்தி ஏழு ரூபாய் எண்பது காசுகளுக்கும், திட்டக்குடியில் எழுபத்தெட்டு ரூபாய் எழுபத்தேழு காசுகளுக்கும், ஸ்ரீமுஷ்ணத்தில் நூற்றி ஒரு ரூபாய் எழுபத்தி நான்கு காசுகளுக்கும் அதிகபட்சமாக கொள்முதலாகியிருக்கிறது. அந்தியூரில் நூற்றி பதிமூன்று ரூபாய் ஐம்பத்தோரு காசுகளுக்கும், முத்தூரில் நூற்றி பதிமூன்று ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாகியிருக்கிறது. கொடுமுடியில் நூற்றி பதிமூன்று ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும், குறிஞ்சிப்பாடியில் நூற்றி ஒரு ரூபாய் அறுபத்தி ஒரு காசுகளுக்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாகியிருக்கிறது. தொடர்ந்து இது போன்ற சந்தை தகவல்களை தெரிஞ்சுக்கொள்ள இந்த சேனலை தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.